Nuvali Viziyaadi நேயர்கள் அனைவருக்கும் சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். கல்கி படம் எப்படி இருந்துச்சு பார்க்கலாமா? எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறேன். ஒரு திரைப்பட ரசிகையின் கருத்து, அவ்வளோதான், இது விமர்சனம் அல்ல அப்படின்னு நான் முதலையே சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் ரொம்ப செலவு பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அதாவது இதில் பாராட்டக்கூடிய அம்சங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடலாம். நல்லா செலவு பண்ணி எடுத்திருக்காங்க, ஆங்கில படத்துக்கு இணையாக எடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, எதிர்காலத்தில் இப்படி நடக்கக்கூடும் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு மகாபாரத கதையிலிருந்து இப்படி கல்கி அவதாரம் அப்படி ஒன்று கடைசியில் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு துளி ஒரு கோடு அதை வச்சுக்கிட்டு அவங்க ரோடு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுதான். அதாவது இந்த காலத்தில் வந்து மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாம் பேசுறதே தவறு, பூமர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அவங்க மகாபாரத கதையை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஒரு பொன்னியின் செல்வன் படம் வந்ததும் அந்த பொன்னியின் செல்வன் கதையை எல்லாரும் தேடி தேடி படித்தார்களோ அது போல இந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கின்ற ஒரு முக்கிய கதாபாத்திரம் நம்மளை வந்து மகாபாரத கதையையும் அந்த கதாபாத்திரங்களையும் எல்லாரையும் தேட வைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. அதற்காக இந்த இயக்குனரை நாம் பாராட்டலாம். படம் விறுவிறுப்பா போகுதா, எப்படி போகுது அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல கதை, நல்லா யோசிச்சிருக்காங்க. ஆனால் அது எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் தவறி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சண்டை காட்சிகள் எல்லாம் தேவையில்லாம வலுக்க திணிச்சது போல இருக்குது. அதே மாதிரி அவங்க சொல்ற கதைகள்ல நிறைய ஓட்டைகள் இருக்கின்றது. என்ன சொல்றாங்க, தண்ணியே இல்லை அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்ப தண்ணியே இல்லைன்னா ஒரே ஒரு உயிரா இருந்தா கூட அந்த உயிர் எப்படி வாழ முடியும்? சாப்பாடே இங்க கிடைக்காது, அந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் எப்படி உயிர் வாழ்றாங்க? அதை ஒரு டேப்லெட்டா இருந்தாலும் எதா இருந்தாலும் ஒரு காட்சியிலாவது காட்டியிருக்கணும் இல்லைங்களா? நீங்க இவ்வளோ ஒரு கதையை எடுத்துட்டு போகும்போது இங்க சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது அப்படிங்கிறப்ப ஒரு உயிராக இருந்தால் கூட அது எப்படி வாழும்? அது வாழ்றதுக்கு அதுக்கு என்ன, எதை வச்சு அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறத நீங்க காட்டணும். அதே மாதிரி ஒரே ஒரு காமெடி கதாபாத்திரத்துக்கு மட்டும் அந்த ஆக்சிஜன் வச்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க, அதுலயும் ஆக்சிஜன் இல்லை ஏதோ வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது இது கலியுகத்தின் முடிவில் இப்படி நடக்கும் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு நம்ப தகுந்த மாதிரி எதையுமே அவங்க வ வலுவா அந்த திரைக்கதையை அமைக்கல அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
அதே போல இங்கிருந்து அந்த காம்ப்ளெக்ஸ்ல எல்லா வளங்களையும் எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. மனிதர்கள் எவ்வளோ நாளா இருந்தாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் மனிதர்கள் திருந்தவே மாட்டாங்க, அவங்க அந்த வளங்களை பாதுகாக்க மாட்டாங்க, அதுக்காக தான் நான் கொண்டு வந்து வச்சேன் அப்படின்னு அந்த சுப்பீரியர் சொல்லும் பொழுது அப்ப அவர் நல்லவரோ? உண்மை அது கமலஹாசங்கிறார் எங்க நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா அப்படிங்கன்றது நம்மளோட மனசுல தோணுது. நீங்க கதைப்படி பார்த்தா கல்கிங்கிறவங்க தான் இந்த தீமைகளை வதம் செய்து நன்மைகளுக்கு பாதுகாக்க வேண்டிய ஒரு கதாபாத்திரம் கடவுள் அப்படின்னு வச்சுக்கிறோம். அந்த கடவுள் பிறப்பதற்கு முன்னாடியே அதை அழிப்பதற்கு உண்டா என்னென்ன நடக்குது முயற்சி அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஆனால் அந்த கெட்டவனை கெட்டவனா காட்டலையோ அப்படிங்கின்ற ஒரு சந்தேகம் வருது. இங்கிருக்கின்ற வளங்களை எல்லாம் அங்க எடுத்துட்டு போய் வச்சிட்டவங்க அப்படின்னு நீங்க சொன்னாலும் அதுக்கு அந்த சுப்பீரியர் அந்த எடுத்துக்கொண்டு போய் வைத்த அந்த கதாபாத்திரம் என்ன சொல்றாங்க, எத்தனை வருடங்கள் ஆனாலும் மனிதர்கள் திருந்த மாட்டார்கள், அவங்களுக்கு அதை பாதுகாக்க தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு கதையை இப்படிதான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு அவங்க தீர்மானிக்கலையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஒரு அதாவது நல்ல கதை, அவங்களால அந்த அடிப்படை ஒரு நல்ல கதையா தான் இருக்குது. அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைச்சதும் சரிதான். அதை வந்து கொஞ்சம் மாறுபட்டு, அதாவது அதை அப்படியே கொடுக்காம இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வடிவமைத்து ஒரு நவீன மயமாக்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சதும் சரிதான். எல்லாம் சரிதான். கடைசியில அந்த வெளியே வந்த அந்த படைப்பு கொஞ்சம் அங்கங்க அங்கங்கங்க நிறைய சொதப்பலா இருக்குதோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அஸ்வத்தாமன் யாராலையும் வெல்ல முடியாது, அவங்களுக்கு தான் நிறைய பவர் இருக்குது அப்படின்லாம் சொல்லும் பொழுது அவர் எப்படி கட்டுண்டு போகிறார், அவர் வந்து அதுவும் ரெண்டு மூணு வாட்டி கட்டுண்டு போகிறார். அதுவும் சரி ஒரு கர்ணனால அதுக்கு ஒரு கதாபாத்திரம் ஈக்குவல் அவங்க ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லாலும் கடைசியில் அவங்க வில்லனாலையும் அவர் கட்டுண்டு போகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. அதாவது இந்த இவங்களை தூக்கணும், இவங்களை எடுத்துட்டு போகணும், அது மட்டும்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர நம்ம தகுந்த மாதிரி கொடுக்குறோமா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே சமயத்துல வருகின்ற நகைச்சுவையாக இருக்கட்டும், இது இது இப்ப வருவது நகைச்சுவை, எல்லோரும் சிரியுங்கள் அப்படின்னு சொல்லணுமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தேவையில்லாதது ஒரு கதை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு தேவையான இதா இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்காம இருக்கலாம். இதையெல்லாம் அவங்க இவ்வளோ சிரமப்பட்டு எடுத்ததை நம்ம வந்து ரசிக்க விடாம தடுக்குது அப்படிங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய அதாவது இப்ப பொன்னியின் செல்வன் படம் வந்தப்ப அது எப்படி இந்த கதாபாத்திரம் எப்படி இருப்பாங்க, அந்த கதாபாத்திரம் எப்படி இருப்பாங்கன்னு அப்படியே ஆசையா எல்லாரும் போய் பார்த்தோம்.
அந்த ஒரு ஆசை இரண்டாவது பாகம் வரும்பொழுது சரி அப்படின்னு ஒரு அந்த நாவல் படித்தவரைக்கும் ஒரு பாதி பேரின் ஆசையை குறைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வசூல் ஆச்சு ஆகலை, அது ஒரு பக்கம். அதே போல கல்கி அப்படின்னு சொல்லும் பொழுது கல்கி அந்த அவதாரம் அந்த கதையை தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சரி அதை பத்தி இப்படி எல்லாம் புராணங்கள்ல வருதே, அது எப்படி வந்திருக்கும், எப்படி அவங்க வடிவமைச்சிருப்பாங்க, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு ஆவல்ல கூட்டங்கள் வருது. குழந்தைகளோட பார்க்க தகுந்த படங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ப வரோம். ஆனால் அதே மாதிரி இன்னும் ஒரு எத்தனையோ ஆண்டுகள் கழித்து, நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கழித்து வரப்போகின்ற காலத்தில் நடக்க போகின்ற நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க போட்டிருக்கின்ற ஆடை அணிகலன்கள் எல்லாம் எதுவுமே வந்து ஒரு நவீன யுகத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாம் ஏதோ அதாவது நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த ஒரு புராண காலத்து கதாபாத்திரங்களை, புராண காலத்து மனிதர்கள் எப்படி ஆடை அணிந்திருப்பாங்க, நகை போட்டிருப்பாங்க அப்படின்னு சித்தரிக்கப்பட்டு நமக்கு காட்சி அமைக்கப்பட்டு நம்ம இத்தனை நாளா பார்த்துக்கிட்டு இருந்தோமோ, ஒரு ஓவியமாகட்டும், ஒரு கதையாகட்டும், ஒரு திரைப்படமாகட்டும் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் அவங்க இன்னும் ஒரு எட்நூறு வருடங்கள் கழித்து ஐநூறு வருடங்கள் கழித்து வரப்போகிறது அது மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது புரியல. ஏன்னா ஆங்கிலம் பேசுறாங்க, எல்லாமே லேசர் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சஸ்க சஸ்கன்னு பண்றாங்க. ஒரு காரே பேசுற மாதிரி காட்டுறாங்க, அந்த காரே எல்லா வடிவத்திலையும் மாறுற மாதிரி டெக்னாலஜியா இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. ஆனா சில இடங்கள்ல வந்து அதுவே என்னவோ பழைய இரும்பு வண்டியை எடுத்துட்டு போய் ஓட்டுற மாதிரி இருக்குது அந்த வண்டிகள் எல்லாம் சிலவற்றை பார்த்தோம் அப்படின்னா. நிறைய இடங்கள்ல அவங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கலாம், ஏதோ கொஞ்சம் கவனம் இல்லாம எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்ம பாராட்டக்கூடிய அம்சங்கள், கொஞ்சம் குறை சொல்லக்கூடிய, அதாவது நமக்கு மனசு ஏத்துக்கலைங்க இத அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள்னு பார்த்தா ஏத்துக்க முடியாத அம்சங்கள் தான் இந்த படத்துல நிறைய இருக்குது அப்படிங்கிறது ஒரு திரைப்பட ரசிகையாக என்னுடைய விமர்சனம், என்னுடைய கருத்து அப்படின்னு நீங்க சொல்லி நினைச்சுக்கலாம். எதுவுமே ஒரு தெளிவா அவங்க வடிவமைக்கலையோ. இரண்டாவது பாகம் வரும்னு சொல்றாங்க, அதிலேயாவது இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நீங்க முதல்ல முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு நான் இயக்குனரை கேட்டுக்கிறேன். நீங்க முதல்ல முடிவு பண்ணீங்கப்பா, யாரை நீங்க நல்லவங்களா காட்ட போறீங்க, யாரை கெட்டவங்களா காட்ட போறீங்க, எப்படி ஒரு வடிவம் ஒரு ஊர் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா சில ஒரு அந்த ஒரு ஊரு எங்கே இருக்குதுன்னு அவங்களால கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்றதெல்லாம் நான் கண்டுபி என்ன இப்போ ஒரு ஆளை பத்தி கடைசியில பிரபாஸை பிடிக்கிறாங்க, கதாபாத்திரத்தின் பெயர் பார்த்தா பைரவா. அவனை பிடிச்சதுமே அவன் அந்த இதில் வந்து அந்த இப்போ சொல்ல லேப்டாப்னு சொல்லிக்கலாம், அந்த லேப் அந்த டாப் லேப்டாப் மாதிரி அவங்க அந்த இதில் வந்து போடுறாங்க. போட்டோன்னே அவன் பேர்லேருந்து எல்லாம் வந்துடுது. வந்த உடனே நீ எந்த காலத்துலேயும் நீ காம்ப்ளெக்ஸில் நுழைய முடியாது, உன்னை பேன் பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. அவன்கிட்ட இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நல்லா நோட் பண்ணி பாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம், நீ இனிமேல் பூஜ்ஜியங்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வர சீனில் அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் போட்டு அவர் கார் புது கார் டெக்னா ஹைஃபையாக அவர் ரெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த கார் கூட உன்ட்டுக்கிற காசெல்லாம் என்ன ரெடி பண்றதுக்கே செலவு பண்ணிட்டே, நீ என்ன பண்ணுவேன்னு கேட்கற மாதிரிலாம் கேட்டுறாங்க. அதுலேயும் ஒரு ஓட்டை இருக்குது. இப்படி ஒரு ஆள் அவன் அவனை பார்த்ததுமே அதை போட்டு அவன் என்னென்ன விவரங்கள்னு க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. அவங்க எல்லா டெக்னாலஜிலையும் அந்த குழந்தையின் சீரத்தை எடுத்து இவங்க உயிர் வாழ்ற அளவுக்கு எல்லாமே ஹைஃபையா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஊரே இங்க இருக்குது அப்படின்னு ஆஹ் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஊர் இருக்குதுங்கிறத நம்ப முடியறதா இல்லை. அப்படி அந்த அளவு அவங்க ஹைஃபையா இருந்தாங்க அப்படின்னா அவங்க எப்படி இவங்க கிட்ட தோத்து போறாங்க? அதாவது அவங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஏதோ ஒரு போர்வை போட்டு நீங்க என்ன வேணா கதை கட்டலாம். ஏன்னா கதைக்கு கால் இல்லை கத்திரிக்காய்க்கு வால் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எது வேணா சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு திறமையா எந்த அளவு ஒரு ஊரே இல்லை நம்ம எங்க இருக்குன்னு அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்ந்திருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ ஒரு டெக்னாலஜியில உயர்ந்தவங்களா இருக்கணும். அவங்க எப்படி தோத்து போறாங்க? அவங்க எப்படி எல்லாருமே இறக்குறாங்க? இப்படி எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் கதையின் எந்த ஒரு அம்சத்தையும் அவங்க வந்து கவனம் செலுத்தாமல் ஒன்னே ஒண்ணு நம்ம மகாபாரதத்தை எடுத்துட்டு போறோம், அஸ்வத்தாமனை எடுத்துட்டு போறோம், கல்கி எடுத்துட்டு போறோம். அந்த அஸ்வத்தாமன் கல்கி இந்த ரெண்டுக்கு மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. எதையும் நம்ம கவனிக்க மாட்டோம்னு நினைச்சிருப்பாங்களோ என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை இயக்குனர் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் இரண்டாம் பாகம் ரசிக்கத்தக்கதாக அமையக்கூடும். படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தப்புறம் ச்சே சூப்பராக இருந்துச்சுப்பா, எப்படி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தை யார் வாயிலையும் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அப்பா படம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி தான் எல்லாருக்கும் கிடைக்குது. இரண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படின்னு ஆவலுடன் எதிர்பார்க்குற அளவுக்கு முதல் பாகம் முடியவில்லை. வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி அதை போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, பார்த்துக்கலாம், வீட்லேயே எங்கேயாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முதல் பாகம் ஆர்வத்தை தூண்டி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் யார் யார் போய் பார்த்தீங்க? உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை